Hi guys, welcome back to our channel. சபரிமலைக்கு கிளம்புற முதல் நாள் vlog என்னென்ன நடக்குங்கிறத vlogல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள.
ஓ, இன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் இந்த விளாக்லேயே வந்துருமா? அப்போ இருமுடி வந்து இந்த விளாகில் கவர் பண்ணிடுவோம்.
எஸ், ஒன் டே vlog.
அந்த இருமுடியை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ காலையிலேயே வந்து மங்களகரமாக வந்து குளிச்சுட்டு சாமி கிட்டலாம் வந்து சாமி பூஜைலாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு அப்படியே லைட்டாக இன்றைக்கி தான் வந்து வீடியோவே எடுக்கிறேன் நான் எடுத்துகிட்டு இப்போ வந்து பூஜை சாமானங்கள்லாம் வாங்குறதுக்கு வந்து ஒரு ஒரு கடையாக போக போகிறோம்.
ம்
வாங்கிட்டு அம்மாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணிட்டு இருமுடி கட்டிட்டு நேராக கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு வந்து தேங்காய் நெய்யெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து சபரிமலை போக போகிறோம். இந்த விளாகில் வந்து ஃபுல்லாகவே இருமுடி எப்படி கட்டுறதுன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்து ரசிங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாஸ்பிட்டியா ஹாஸ்பிட்டல் வண்டி எடுத்து கிளம்புறதுக்கு அது முன்னாடி வேற எடுத்து கிளம்புறதுடா.
சரணமையப்பா. கிருபா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். அங்கே தான் நம்ம இருமுடி கட்டிட்டு அங்கேருந்து போக போகிறோம். அந்த முன்னாடி தலையில் கை வச்சுட்டே போகிறோம் பாருங்க, அதான் கிருபா. இப்போ நம்ம கோயிலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ சாமி, அந்த அந்த ரெண்டு முடி கட்டினா முடியுது. இதே இருங்க, காய் இருக்குது அங்க இருக்குது, அது அவிங்குது.
இவர் தான் குருசாமி. இவர் தான் நமக்கு இருமுடி கட்டுறது இது எல்லாமே பண்ணாங்க. இந்த மாதிரி இருமுடி கட்டும் போது கூட வந்து ஃபேமிலி எல்லாருமே சுற்றி நிற்பாங்க. எனக்கு அப்போ வந்து சாரு பக்கத்தில் இல்லை, ஆனால் அவள் இருக்கிறா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயும் எங்கள் அம்மா இருக்கிறாங்கன்ற ஒரு மைண்ட் செட்லேயும் இருந்தேன். ஒவ்வொரு டைமும் மனசுக்குள்ள ரெண்டு பேரும் என் கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி விஷயத்தில் ஃபேமிலி கூட இருந்திருக்கணும். பட் சுச்சுவேஷன் அவங்களால வர முடியாது. நான் கிளம்புற டைமில் அவங்க திரும்பவும் சேலம் வந்துட்டு அங்கேருந்து திருப்பூர் போகிறது இதெல்லாமே ரொம்பவே கஷ்டம். நைட் டைமில் அவங்கள ட்ராவல் பண்ண வைக்க விரும்பலை. அதனால் நான் வந்து அவங்கள வர வேணாம்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த இடத்துல நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன், அவங்களும் வந்திருக்கலாம் போல் அப்படின்னு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அவங்கள கூப்பிடாம. ஆனால் அப்போ எப்போவுமே அவங்க என் கூட இருப்பாங்க, இப்போன்னு இல்லை, லைஃப் லாங் இருப்பாங்கன்னு எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. மிஸ் you ரெண்டு பேருக்குமே. நான் மலைக்கு போகிறதா இருக்கட்டும், இப்போ சாமிக்கிட்ட வேண்டிக்கிறதா இருக்கட்டும், இல்லை இதுக்கப்புறம் வேண்டுறதா இருக்கட்டும், எல்லாமே என்னுடைய குடும்பத்துக்காக மட்டும்தான்.
ஹலோ, குருசாமி முடி கட்டுறாங்க, முடி கட்டுற சாமிலாம் கோயில் வாங்க. ஹலோ சாமியெல்லாம் முடி கட்டுற சாமியெல்லாம் வாங்க. சாமியெல்லாம் குருசாமி முடி கட்டுறாங்க சாமி, எல்லா சாமியும் சீக்கிரம் வாங்க. குருசாமி முடி கட்டுறாங்க, எல்லா சாமி வாங்க சாமி. குருசாமி முடி கட்டுறாங்க, ஆ இருமுடி கட்டுறாங்க, கடைசி முடி இருமுடி முடி கட்டுறாங்க. வாங்க சாமி எல்லாம் கூப்பிடு சொல்ல. எல்லா சாமியும் வாங்க. ஆ சீக்கிரம் பத்திரம் சொல்ல.
இல்லை இல்லை போட்டுருங்க போட்டுருங்க. ஓய் ஓய் ஓய், இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம். Bro bro.
எனக்கு சேலம் வந்த உடனே ஒரு புது நண்பர் கிடைச்சாரு, சூர்யா. இவர் தான். இவருடைய அம்மா தான் எனக்கு வந்து அரிசி போட்டது இது எல்லாமே பண்ணாங்க. இவங்க என் குடும்பம் என் பக்கத்தில் இல்லைன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணும்போது இவங்க தான் எனக்கு என் பக்கத்தில் என் குடும்பமாக இருந்து எனக்கு அரிசி போட்டு இப்போ சாப்பாடு போடுற வரைக்கும் இவங்க தான். ஸோ எங்கள் அம்மாவை இவங்க மூஞ்சில் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. இதுதான் நம்ம கிளம்புற பஸ்ஸு. நமக்குள்ளே ஆல்ரெடி சீட்டு போட்டாச்சு, ஒரு மூணு சீட்டு கரெக்டாக சார்ஜரு கீழே போட்டாச்சு. சார்ஜர் மேலே ஃப்ளக் பாயிண்ட்டும் மொத்தம் நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு சம்திங் நினைக்கிறேன். அது அத்தனை சாமி வராங்க. இடம் நல்லா பெரிய இருக்கும். பஸ்ஸு பயங்கரமாக இருக்குது. லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க ஃப்ரண்ட்டில், இருந்தாலும் பஸ்ஸு வந்து டாப் டக்கராக இருக்கும். ஸோ நம்ம பின்னாடி ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது சமைக்கிற போய் தண்ணி இது எல்லாமே. பஸ்ஸுக்குள்ளே போவோம். ஆமாம்,
நம்மளும் தான் ப்ரோ, உட்காருங்க.
இதுதான் நம்மளுதான், இல்லை அதுக்கு முன்னாடி நம்மளுதான்.
இல்லை, இதுதான் நம்மளுது. பேக் ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். இருமுடி வைக்கிறதுக்கு ஒரு இடம் விட்டுரு. இது அப்படியே மூணுமே இருமுடி வச்சுக்கலாம்.
நான் உள்ளார நவுத்திட்டேன்.
இப்படி வைங்க ப்ரோ, இந்த மாதிரி நேரம் வைங்க, அப்பதான் இருமுடி வைக்க முடியும்.
அப்பப்போ சார்ஜர் எடுக்கணும்.
ஓ, இது பேக் மேல.
பஸ்ஸு வேறு லெவலில் இருக்குது. நல்லா ஸ்பேஸ் இருக்குது. இங்கெல்லாம் உட்கார மாதிரி இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜர் ஃப்ரண்ட்லேயும் வச்சுருக்காங்க, பேக்லேயும் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு சார்ஜர் போகிறது பக்கத்தில் தான் இருக்க மாதிரி இருக்குது. அங்கங்கே எல்லா பக்கமும் சார்ஜர் பாயிண்ட் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு வந்து மூணு நாலு இடம் பயணம்னு நினைக்கிறேன். சபரிமலை, அப்புறம் பழனி, அப்புறம் மதுரை பாண்டி கோயில்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஒரு நாலு நாள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ண போகிறோம். நான் எங்கெங்கே போக போகிறேங்கிறத வந்து நான் முன்னாடியே உங்களுக்கு முடிஞ்ச அப்டேட் பண்ணுறேன். இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடுறேன். ஸோ கண்டிப்பாக மீட் பண்ணலாம் எல்லாருமே. பழனியில் இல்லைன்னா மதுரை பாண்டியம் கோயிலில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் மீட் பண்ணலாம். எல்லா சாமியும் சரணம் பாரத்தை கூப்பிட்டாங்க. நான் சாரு ரொம்பவே மிஸ் பண்ணேன் இந்த விஷயத்தில். நம்ம அங்கேருந்து பஸ்லேருந்து கிளம்பிட்டு சேலமில் இருக்க வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. இங்கே வந்து பூஜை பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சப்பழம் வாங்கி நம்ம பைக்கில் போட்டு கொண்டு போயிட்டோம். சேலத்தில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும், யார் வண்டி வாங்கினாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு வந்து பூஜை போட்டதுக்கப்புறம் தான் அவங்க அடுத்த வண்டி இருந்தாலும் சரி, இல்லை ஊருக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. நைட்டெல்லாம் நல்லா தூக்கம். எழுந்து பார்க்கும்போது நல்ல ஒரு குளிர், நல்ல ஒரு கிளைமேட்டு. கடைசியாக எருமேலுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஜாலி மூமெண்ட் ஆரம்பிச்சிருச்சு.
தூங்கி எழுந்து தலைமுடி கூட வராமல் இருக்கிறேன். இந்த ஆள் பொட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இந்த ஆள் கூட தான் இந்த வாரம் ஃபுல்லாக சுத்த போகிறேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆமாம், இப்போ தான் என் பண்ணுறேன் நான். வேறு ஏன்? ஸோ ஃபைனலாக எருமேல் வந்து வந்தாச்சு. எனக்கு ரெண்டு காதும் கொயின்னு அந்த ஒரு மாதிரி சவுண்டுனால கேட்குதா இல்லை குளிர்னால கேட்குதான்னு தெரில, அடைச்சிக்கிச்சு ரெண்டு காதும். ம் ஸோ காலுக்கு மெத்தை நல்லா குத்துது.
கல்லும் முள்ளும்.
ஸோ இன்னைக்கு வந்து என்னன்னா ரெண்டாவது நாள் நினைக்கிறேன். ரெண்டாவது நாள் நம்ம எருமேல் வந்தாச்சு.
யோ இப்போதான் ஏன் வந்திருக்கிறோம், அதுக்குள்ள ரெண்டாவது நாள்.
ஐயா, நேற்று எனக்கு முதல் நாளியா?
உனக்கு மட்டும் ரெண்டாவது நாளா இது?
ஆமா, எனக்கு இது ரெண்டாவது நாள்.
சரி okay. Day two உங்களுக்கு எருமை இல்லை, நம்மளுக்கு டே ஒன்.
So day two day two வந்து எரிமேல் வந்தாச்சு. இனிமே என்ன பண்ண போனோங்கிறத வந்து நான் அடுத்த பிளாக்ல சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பேட்டை சொல்றது, இதுக்கு மேல பம்பையில குளிக்கிறது, மேலே ஏறுறது, இதெல்லாம் வந்து பார்ட்டு த்ரீலையா?
ஆமாம், பார்த்து
பார்ட்டு த்ரீல பாருங்க.
ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா பார்ட் த்ரீ பாருங்க.
ம் இருக்கும். இவன் இருக்காப்புல இல்லை, ஏதாவது பண்ண வச்சிருவோம். சரிங்களா?
குரங்காயா நான் பத்து ரூபா போட்டு ஆட விடுறீங்க.
பை.